இன்றைக்கி ஏற்கனவே நான் சாம்பார் பொடி, புளிக்குழம்பு பொடி போட்டிருக்கேன். இது வந்து வேறு விதமான பொடி. சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், புளிக்குழம்புக்கும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அரை கிலோ வத்தல், கால் கிலோ மல்லி, நூறு சீரகம், ஐம்பது கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் உளுத்தம்பருப்பு, இருபது கிராம் பெருங்காயம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் இட்லி அரிசி. இது வெயில் காலமாக இருந்தால் வெயிலில் காய வச்சு எல்லாத்தையுமே, ஆனால் வறுக்கணும், வறுத்து தான் அரைக்கணும். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வறுத்து அரைச்சாலே போதும். இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறு வறுக்கும்போது பார்ப்போம். அரை கிலோ வத்தலையும்